அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கம். கடந்த இரண்டு மூன்று நாட்களாக தமிழகத்துடைய மாநில தலைவர் அவர்கள் அண்ணாமலை அவர்கள் வந்து மாற்றப்பட போகிறார், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியை வந்து தவிர்த்ததுனால தான் அவரை வந்து மாற்ற போகிறாங்க, மாற்றிட்டு என்னமோ அவர் ஏதோ திகார் ஜெயிலில் போட போகிற மாதிரி தமிழ்நாட்டிலே சந்தோஷம் அடைந்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவுடைய அடி வருடி ஊடகங்களுக்கும் திராவிட பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த சில நண்பர்களுக்குமான எங்களுடைய பதிவு. கடந்த ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பாரதிய ஜனதா கட்சியிலே அடிப்படை உறுப்பினரிலிருந்து சிறிய பதவியிலிருந்து ஒரு குறிப்பிட்டத்தக்க பதவி வரைக்கும் பயணம் செய்து வருகிற அனுபவத்தில் பேசுகிறேன். பல தேர்தல்களில் பல பேருக்கு பிரச்சாரம் செய்திருக்கிறோம், பல தேர்தலில் பூத்தில் உட்கார்ந்துருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த பதினைந்து ஆண்டுகளில் எல்லா தேர்தல்களையும் முழுமையாக பணியாற்றியிருக்கிறோம். அண்ணாமலை வந்த பிறகு தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன மாற்றம் வந்தது என்பதை தயவு செய்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சியை சார்ந்தவர்களும் ஊடகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை வந்த பிறகு உள்ளாட்சி தேர்தலிலே தனித்து நிற்கிறார் என்கிற ஒரு முடிவை எடுத்தார். அந்த முடிவை எடுத்ததுக்கு பிறகுதான் பாஜகவில் யார் யாருக்கோ ஓட்டு கேட்டுக்கிட்டு வெறும் நோட்டீஸ் கொடுத்துக்கிட்டு இருந்த ஒரு அடிப்படை தொண்டன் கூட தான் வேட்புமனு தாக்கல் செய்து வீதி வீதியாக போய் பாரதிய ஜனதா கட்சியுடைய திட்டங்களை சொல்லி நான் தான் கவுன்சிலர், நான் தான் ஊராட்சி மன்ற செயலாளர், நான் தான் மாவட்ட கவுன்சிலர் அப்படின்னு சொல்லி வீடு வீடாக ஓட்டு கேட்க போனாங்கல்ல. அப்ப முதல் முறையாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுடைய சுய மரியாதையை முதல்ல அவங்களுக்கு உணர வைத்தவர் இந்த மாநில தலைவருடைய அண்ணாமலை. அந்த உண்மையை தயவு செய்து இந்த ஊடகங்கள் முதல்ல புரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி அமைத்திருந்தால் யதார்த்தமாக என்ன நடக்கும் என்கிற யதார்த்தங்கள் எனக்கு நன்கு தெரியும். அவர்கள் எல்லா இடங்களையும் சொல்லுவாங்க, பாரதிய ஜனதா கட்சியுடைய கொடியை நீங்க காட்டாதீங்க, தோல்வி பெற்றால் பாஜக தான் காரணம்னு சொல்லுவாங்க, ஒருவேளை பாஜக ஜெயிச்சா அதுக்கு அதிமுகவுடைய ஓட்டு தான் காரணம்னு சொல்லி இது நாள் வரைக்கும் நம்மளுடைய தயவால ஆட்சியில் இருந்த எடப்பாடி என்கிற கூடிய பழைய முதலமைச்சர் இந்த பாஜகவுடைய தயவு இருந்த ஒரே காரணத்தினாலதான் முதலமைச்சராக இருந்தார். இல்லைன்னா அவருக்கு இந்த பதவி இருக்க போறது கிடையாது. உண்மையிலே அவர் திறமையான முதலமைச்சர், திறமையான அரசியல்வாதியாக தான் வந்து கிளையிலிருந்து மேலிருந்து வந்திருக்கிறேன், நான் வந்து என்னுடைய திறமையால தான் கட்சியை கைப்பற்றினேன்னு எடப்பாடி அவர்கள் சொன்னால் ஒரு தேர்தலையாவது உங்க கட்சியை நீங்க உடைய மானத்தை காப்பாற்றணும்ல. அதற்கு பின்னால் நடந்த கிட்டத்தட்ட அத்தனை தேர்தல்களிலும் நீங்க தோல்வியை மட்டும்தான் சந்திச்சிருக்கீங்க. இடைத்தேர்தலாக இருக்கட்டும், பொது தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், உங்களை பொறுத்தவரை கட்சி உங்களுக்கு நீங்கள் பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களே தவிர அண்ணா திமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் பழையபடி பதவிக்கு வரணும், பழையபடி அவர்கள் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு கிடையாது. அந்த உண்மை உங்களை, அது உங்க கட்சியுடைய சொந்த விஷயம். ஆனா பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை நினைத்திருந்தால், ஒருவேளை இங்கெல்லாம் வந்து அவரை எல்லாரும் எதிர்க்கிற மாதிரி நினைச்சிருந்தாங்கன்னா, தனக்கு சுயநலம் மட்டுமே பெரிதுன்னு நினைச்சிருந்தாருன்னா அதே அதிமுக கொடுக்கக்கூடிய ஆறு சீட்டோ ஏழு சீட்டோ வாங்கிக்கிட்டு அந்த ஏழு சீட்டோ இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள் எப்போதும் போல எலெக்ஷன்ல நிற்பாங்க. அவரை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய அளவிற்கான அறிவும் ஞானமும் உடைய மனிதர் தான் அவர். அவர் நினைச்சிருந்தா அவர் ஜெயிச்சு இன்னைக்கு கேபினெட் அமைச்சர்ல பெரிய பதவியில போய் உட்கார்ந்துருக்க முடியும். என்னமோ அவர் என்னமோ எலெக்ஷன்ல நிக்காம இங்க இருக்க தொண்டர்களெல்லாம் போய் அவரே வலிம்பா போய் நிப்பாட்டின மாதிரியும் இது மாதிரி பேசி கொண்டிருக்கக்கூடிய நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சமூக வலைதள சில போராளிகளுக்காகத்தான் இந்த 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 பதிவு.
ஒரு சாதாரணமாக பொள்ளாச்சி பாராளுமன்ற தேர்தலில் வசந்தராஜன் அவர்களுக்கு முழுமையாக பணியாற்றுவேன் என்கிற முறையில் சொல்கிறேன். அந்த தேர்தல் முடிவுகள் வரும்போது நாங்கள் நினைத்து கொண்டிருந்தோம், நாம் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூன்று லட்சம் வாக்குகள் வாங்குவோம், நிச்சயமாக மூன்று லட்சம் வாக்குகள் பெறுவோம் என்கிற உறுதியோடு தான் நாங்கள் தேர்தலை சந்தித்தோம். வெற்றி பெற வேண்டும் என்கிறது எங்கள் லட்சியமாக இருந்தாலும் கூட கள யதார்த்தத்தை நன்கு தெரிந்தவர் அந்த வேட்பாளர் வசந்தராஜன். தம்பி, நம்ம எப்படியாவது மூணு லட்சம் ஓட்டு வாங்கி நம்ம நம்ம ஒரு குறிப்பிட்டத்தக்க அதிமுக விட ஓட்டை கூட வாங்கிடணும் தான் நினைச்சோம். நாங்கள் அந்த களத்திற்கு போன்றோம். தேர்தல் முடிவுகள் வந்தது. எங்களுக்கு கிட்டத்தட்ட மக்கள் வந்து ரெண்டே கால் லட்சம் வாக்குகள் கொடுத்திருந்தாங்க. பொள்ளாச்சி மாதிரியான பாராளுமன்றங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆனைமலை, வால்பாறை, டாப் ஸ்லீப்னு கிட்டத்தட்ட கிராமங்களும் மலைகளும் ஒரு காடுகளும் சார்ந்த பகுதி. ஒன்றும் சென்னை மாதிரியான ஒரு குறிப்பிட்ட மக்கள் குறிப்பிட்ட தூரத்தில் இருக்கக்கூடிய பகுதி கிடையாது. கிட்டத்தட்ட நீங்கள் பயணம் பண்ணணும்னாலே நூறு கிலோமீட்டர் இரநூறு கிலோமீட்டர் பயணம் பண்ணாதான் அந்த தொகுதிக்குள்ளேயே போய் கட்சியை கொண்டு போய் சேர்க்க முடியும். இதற்கு முன்னாலெல்லாம் அங்கே ஒன்று பெரிய வாக்குகள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி பெற்றது கிடையாது. ஆனால் இரண்டே கால் லட்சம் வாக்குகள் வாங்குறதுக்கு மிக வருத்தத்தோடு அந்த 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 எலெக்ஷன் ரிசல்ட் வந்த அந்த கல்லூரிக்கு வாசலில் நின்று அங்கே இருக்க ஒரு திமுக காரர்ட்ட நான் சொன்னேன், ஐயா எங்களுக்கு வந்து டெபாசிட் கிடச்சிருச்சு, அவ்வளோதாங்க எங்களால் ஓட்டு வாங்க முடிஞ்சிருக்கு, ரெண்டே கால் லட்சத்துக்கு மேலே வாங்க முடியல அப்படின்னு சொன்னேன். அதுக்கு ஒரு வார்த்தை சொன்னார், ரொம்ப கோபமாக சொன்னார் அந்த வார்த்தையை. நீங்கள் எல்லாம் படித்த பசங்க, சின்ன பசங்க, ஏண்டா ஊபியிலே வந்து பாரதிய ஜனதா கட்சி பாதி சீட்டு தான் எடுத்திருக்கு, அந்த அளவிற்கு வட மாநிலத்தில் வந்து பாஜகவை எதிர்க்கிறாங்க, நீங்கள் வந்து இந்த காட்டுக்குள்ளே ரெண்டே கால் லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கீங்க, அதுவும் கடந்த அஞ்சு ரெண்டு மாசமா நாங்கள் நீங்கள் தான் ஜெயிக்க போறீங்கிற எண்ணத்துக்கே மாறி கிட்டத்தட்ட நாங்கள் இருபது கோடி ரூபா செலவு பண்ணக்கூடிய இந்த தேர்தலை நூறு கோடி ரூபா செலவு பண்ணி தானே அந்த வெற்றியை பிடிச்சிருக்கோம். நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? நான் கிட்டத்தட்ட முப்பது வருஷமா எங்கள் ஊரில் பிரசிடென்ட்டு, சேர்மனு, மாவட்ட கவுன்சிலராக இருந்திருக்கிறேன். நாங்கள் உள்ளுக்குள்ள ஓட்டு என்ற இடத்துல இருந்த எல்லோரும் இந்த மாதிரி பெரிய பெரிய பதவிகள் இருந்திருக்கோம். ஆனால் உங்களுக்கு ஓட்டு என்ற இடத்துல யார் தெரியுமாடா இருந்தா, போனவன் வந்தவனு புதுசாக அரசியலில் ஓட்டு போடுறதுக்கு நாங்கள் கூப்பிடுற ஆளெல்லாம் உட்கார வச்சுக்கிட்டு சின்ன பிள்ளைங்க போய் சேர்ந்து இன்னைக்கு இத்தனை ஆயிரம் லட்சம் ஓட்டு அந்த மக்கள் உங்களுக்கு போட்டிருக்காங்க. நான் கோபத்தோட வைத்தறிச்சலோட சொல்றேன், அடுத்து உங்க கட்சி இங்கே ஆட்சிக்கு வந்துருங்கிற பயம் எனக்கு வந்துருச்சு. போங்க, சந்தோஷமா போங்க, இது உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி தான், போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சார். இதுதான் களத்துடைய உண்மையான யதார்த்தம். இப்படி ஒவ்வொரு வேட்பாளர்களும் இன்னைக்கு இருபத்தி ஐந்து பாராளுமன்ற வேட்பாளர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைச்சிருக்காங்கன்னா அதுக்கு அண்ணாமலையுடைய அரசியல் வியூகம் தான் காரணம். என்னை பொறுத்தவரை வியூகம் என்பது சொந்த கட்சியை வளர்த்து சொந்த தலைவர்களை வளர்த்து ஆட்சியில் அமர வைப்பதற்கு பேர் தான் வியூகமே தவிர தன்னுடைய சுயநலத்திற்காக களத்தில் நின்று கொண்டு கட்சியை அடமானம் வைப்பதற்கு பேர் வியூகம் கிடையாது. இந்த கட்சியில எத்தனை காலம் நாங்கள் எல்லாம் களத்தில் நின்று கத்திக் கொண்டிருப்பது? வெறும் ரெண்டு மூணு பேர் மட்டும் களத்தில் நின்று எல்லாவற்றையும் பெற்றுக் கொண்டிருந்தீர்கள். இப்போது எல்லாருக்கும் எல்லாம் என்கிற நிலையை அண்ணாமலை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார். வெற்றியோ தோல்வியோ பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைப்பதாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவை நினைக்கிறார். அண்ணன் கல்யாணராமனை பற்றி கூட எனக்கு நன்கு தெரிந்தவர் தான். அவர் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய கருத்துக்களுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. யார் ஏனால் அவர் தீவிரமான ஆர் எஸ் எஸ் இருந்து வந்தவர், தீவிரமான பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர். அவர் அண்ணாமலைக்கு முன்னால் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் அவரை எந்த அளவுக்கு ஒதுக்கி வைத்திருந்தார்கள் என்கிற உண்மை அவருக்கு உண்மையிலே தெரியும். அவர் அதை மறைக்கிறார். இன்றைக்கு அண்ணாமலை இருக்கும்போது எதிர்த்து நின்று ஒரு கல்யாணராமன் கருத்து சொல்லக்கூடிய சுதந்திரத்தை கூட, ஜனநாயகத்தை கூட அண்ணனுக்கு கொடுத்தது எங்களுடைய தலைவர் அண்ணாமலை தாங்கிற உண்மை அவருக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் அவர் எந்த மூலையில வச்சிருந்தாங்க? அண்ணாமலை என்னமோ தான் மட்டும் தான் தன்னுடைய வெற்றியை எடுத்துக்கிட்ட மாதிரி சொல்றது முதல்ல அபத்தமான ஒரு பதிவு. நாளைக்கு காலையில அண்ணன் மாநில தலைவராக இருந்தாலும் சரி, இல்லைட்டாலும் சரி, இந்த கட்சியில பெரிய பதவி கிடைக்கும், எம்எல்ஏ ஆகும், எம்பி ஆகுங்கிற லட்சியத்தோடலாம் இங்க வரல. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருங்கிற நம்பிக்கையோட தான் இருந்திருக்கும். ஒவ்வொரு முறை மாநில தலைவராக யார் இருந்தாலும் அவர்களுக்கு ஆதரவாக லட்சக்கணக்கான மக்கள்கிட்ட குரல் கொடுத்திருக்கிறேன். எல்லோருக்கும் அடையாளமாக பல இளைஞர்கள் பாரதிய ஜனதா கட்சியில சேர்வதற்கு என்னுடைய குரல் மிக முக்கியமானது. அது என்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரியும். இன்னைக்கு மண்டல அளவுல போய் நின்னா கூட என்னால கட்சியில் சேர்ந்தவர்கள் ஒருவர் இருப்பாங்க தமிழ்நாட்டுக்குள்ள. அந்த அடிப்படையில சொல்றேன், இந்த கட்சி இப்போது தலை நிமிர்ந்து இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி மட்டும் தலை நிமிரல.